அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் இந்த ஒரு துவாவை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் நிச்சயமாக அது அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்து விடுவான். நம்முடைய தேவைகள் எவ்வளோ பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும்போது நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதுக்கு பதிலளிக்கிறான். இந்த ஒரு துவாவில் பார்த்தீங்கன்னா நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு ரகசிய வார்த்தை ஒன்று இருக்குது. இந்த ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய பெயர்கள்லேயே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பெயர்கள். இந்த ஒரு வார்த்தையை நம்ம கூறி அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அதை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்து விடுவான். இந்த துவாவுடைய சிறப்புகளை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு பிறகு அந்த ஒரு துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி துவா செய்வதை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட பிறகு அந்த மனிதரிடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு திருப்பெயர், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அழைச்சி இந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்டிருக்கீங்க. நீங்கள் கேட்ட துவாக்கு அல்லாஹு தாலா உங்களுக்கு நிச்சயமாக பதிலளிப்பான். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. நம் துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அல்லாஹ்வுடைய அழகிய பெயர் வந்து இந்த ஒரு துவால இருக்குது. இதை துவாவை ஓதி நீங்கள் எதை கேட்டாலும் நிச்சயமாக அதை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிடுவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதரிடத்துல சொல்கிறாங்க. அந்த ஒரு சிறப்பான துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹா இல்லா அன்த அல் மன்னானு பதிஉ ஷமாவாதி வல்லர் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யூ யா கையூம். இன்னொரு தடவை சொல்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னலக்கல் ஹம்து லா இலாஹா இல்லா அன்த அல் மன்னானு பதிஉ ஷமாவாதி வல்லர் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யூ யா கையூம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்து லா இலாஹா இல்லா அன்த அல் மன்னானு பதிஉ ஷமாவாதி வல்லர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யூ யா கையூம். இந்த துவாவுடைய பொருளை பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் நான் உன்னிடமே கேட்கின்றேன், பி அன்ன லக்கல் ஹம்து புகழ் அனைத்தும் உனக்கே உரியது, லா இலாஹா இல்லா அன்த உன்னை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு யாருமே இல்லை, அல் மன்னான் அதிகமாக தாராளமாக உன்னுடைய அருள்களை கொடுக்கக்கூடியவன். அல் மன்னான் அப்படின்னா தாராளமாக கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். அல் மன்னான் இது பார்த்திங்கன்னா அல்லாஹ்வுடைய அழகிய பெயர்களில் உள்ள ஒரு சிறப்பான ஒரு பெயர். இந்த ஒரு பெயர் அல் மன்னான், தாராளமாக கொடுக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய அருள்களை நமக்கு தாராளமாக வாரி வழங்குபவன். பதிவு ஷமாவாத்தி வல்லர்ல, வானங்களையும் பூமியையும் எந்த ஒரு முன்மாதிரியும் இன்றி படைத்தவன். யாதல் ஜலாலி வல்லிக்ராம், கண்ணியமிக்கவன், சங்கை மிக்கவன், மகத்துவமிக்கவன், கண்ணியத்துக்கும் பெருமைக்கும் மகத்துவமிக்கவனுமாக இருக்கின்றாய் என் இறைவன் அப்படின்னு அந்த ஒரு மனிதர் இந்த ஒரு துவாவை ஓதும்போது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவால அல் மன்னான், அல்லாஹுடைய அழகிய பெயர்களில் ஒரு பெயரான அல் மன்னான், தாராளமாக கொடுக்கக்கூடியவன், தாராளமாக கணக்கின்றி கொடுக்கக்கூடியவன், தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடியவன், அல்லாஹுடைய அருளை வாரி வழங்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த ஒரு துவால வந்திருக்கு. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லி நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்து விடுவான். உங்களுடைய தேவைகள் எவ்வளோ ஒரு பெரிய தேவைகளை இருந்தாலும் அல்லாஹு சுபஹான தாலா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவைகள், நம்முடைய ஹாஜத்துகள் நிறைவேற இந்த ஒரு துவா ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு துவாவில் பார்த்தீங்கன்னா அல் மன்னான், தாராளமாக கொடுக்கக்கூடியவன், அல்லாஹுடைய சிறப்புமிக்க பெயர் ஒன்று இந்த ஒரு துவால இடம்பெற்றிருக்கு. நபி அவர்களே சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நீங்கள் துவா கேட்கும்போது உங்களுடைய துவாக்களுக்கு இறைவன் நிச்சயமாக பதிலளிப்பான் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.